அன்று ஊருக்கு செல்ல பஸ் டிக்கெட் இல்லாமல் தவித்த இளைஞன் இன்று தொள்ளாயிரம் கோடி ரூபாய்க்கு அதிபர். முயற்சி செய்தால் சாத்தியப்படும். ஒரு காலத்தில் சொந்த ஊருக்கு செல்ல பஸ் முன்பதிவு செய்ய முடியாமல் சிரமப்பட்ட இளைஞர் ஒருவர் ஆன்லைன் பஸ் டிக்கெட் முன்பதிவுக்கான நிறுவனத்தை தொடங்கி தற்போது கோடீஸ்வரராக உருவெடுத்துள்ளார். ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த பானீந்திர ஷாமா தனது நண்பர்களுடன் சேர்ந்து தொடங்கிய பிசினஸை வெற்றிகரமாக முன்னேற்றி தற்போது இந்தியாவின் மிகப்பெரிய தொழிலதிபராக வளர்ந்து வருகிறார். பனீந்திர ஷாமா பெங்களூரின் டெக்சாஸ் இன்ஸ்ட்ருமெண்ட் நிறுவனத்தில் மூத்த வடிவமைப்பு பொறியாளராக பணிபுரிந்த காலத்தில் ஆந்திராவில் உள்ள குடும்பத்தினரை சந்திக்க அடிக்கடி பேருந்தில் பயணம் செய்து வந்துள்ளார். தீபாவளி பண்டிகை விடுமுறைக்காக தன்னுடைய ஊருக்கு செல்ல பஸ் டிக்கெட் வாங்க முயற்சி செய்த பனீந்திர ஷாமா எவ்வளவோ முயற்சி செய்தும் முடியவில்லை. பல பேருந்துகளை அணுகியும் டிக்கெட் கிடைக்காததால் தீபாவளி பண்டிகைக்கு அவரால் ஊருக்கு செல்ல முடியாமல் பெங்களூருவில் தங்கும் சூழல் ஏற்பட்டது. இதுவே பேருந்து முன்பதிவு செய்வதற்காக அவருக்கு ரெட் பஸ் நிறுவனத்தை தொடங்க வேண்டும் என்கிற எண்ணம் தோன்றியுள்ளது. பிட்ஸ் பிலானி மாணவரான பனீந்திர ஷாமா தனது கல்லூரி நாட்களில் அறிமுகமான சுதாகர் பசுபுனூரி மற்றும் சரண் பத்மராஜு ஆகியோருடன் இணைந்து ரெட் பஸ் என்ற ஆன்லைன் பஸ் டிக்கெட் முன்பதிவு நிறுவனத்தை தொடங்கினார். இந்த ரெட் பஸ் என்பது ஆன்லைன் மூலம் ஆம்னி பஸ் டிக்கெட் புக் செய்யும் இணையதளம் அப்ளிகேஷன் தான் ரெட் பஸ். முன்னணி மொபைல் அப்ளிகேஷனாக திகழும் இந்த நிறுவனம் மூலம் அதிக அளவில் பஸ் டிக்கெட்டுகள் புக் செய்யப்பட்டு வருகின்றன. இந்த நிறுவனம் அசூர வளர்ச்சி அடைந்து தற்போது இந்தியாவின் மிகப்பெரிய பிராண்டாக திகழ்கிறது. இந்த ரெட் பஸ் நிறுவனத்தை தொடங்குவதற்கு முன்பு மூவரும் வெவ்வேறு இடங்களில் பணியாற்றியுள்ளனர். அதன் பிறகு இரண்டாயிரத்தி ஆறில் பனீந்திர சமா தனது ரெட் பஸ் பிசினஸ் குறித்து கூறிய போது, மூவரும் வேலைக்கு போய் சம்பாதித்து சேர்த்து வைத்த தொகை மட்டுமே இருந்துள்ளது. மூன்று பேரிடமும் ஐந்து லட்சம் ரூபாய் மட்டுமே இருந்துள்ளது. இருப்பினும் அந்த தொகையை துணிச்சலுடன் முதலீடாக வைத்து ரெட் பஸ் நிறுவனத்தை தொடங்கி இருக்கின்றனர். இரண்டாயிரத்தி ஏழில் ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர் முதலீட்டை ரெட் பஸ் நிறுவனம் ஈர்த்தது. அதனைத் தொடர்ந்து இந்தியாவின் பெரும் முதலீட்டாளர்கள் சிலரும் ரெட் பஸ் நிறுவனத்தில் முதலீடு செய்ய முன்வந்தனர். ரெட் பஸ் நிறுவனம் தொடங்கிய வேகத்தில் சந்தையில் மிகப்பெரிய வளர்ச்சி கண்டது. இரண்டாயிரத்தி பதிமூன்றில் ரெட் பஸ் நிறுவனத்திற்கு அபிவோ குழுமம் எட்நூற்று இருபத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு வாங்கியது. தென்னாப்பிரிக்காவின் நாஸ்பர்ஸ் மற்றும் சீனாவின் டென்சென்ட் ஆகிய இரு நிறுவனங்களின் கூட்டு முயற்சிதான் இந்த ஐபிஓ குழுமம். தற்போது ஏழு நாடுகளில் செயல்பட்டு வரும் ரெட் பஸ் நிறுவனத்தின் சந்தை மதிப்பு ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி ரெட் பஸ் நிறுவனத்தின் முன்னாள் சிஇஓவாக திகழ்ந்த பனீந்திர சமா தற்போது வெஸ்ட் பிரிட்ஜ் கேபிட்டல் நிறுவனத்தின் ஆலோசகராக செயல்பட்டு வருகிறார். இவருடைய தற்போதைய சொத்து மதிப்பு தொள்ளாயிரத்து பதினொன்று கோடி என்றும் சொல்லப்படுகிறது. முன்பொரு காலத்தில் பஸ் கிடைக்காமல் சொந்த ஊருக்கு செல்ல முடியாமல் தவித்த இளைஞர் பஸ் டிக்கெட் முன்பதிவு செய்யும் நிறுவனத்தை தொடங்கி மிகப்பெரிய தொழிலதிபராக வலம் வருகிறார் என்றால், லட்சியத்துடன் குறிக்கோளை நோக்கி பயணிக்கும் ஒவ்வொருவராலும் தனது இலக்கை அடைய முடியும் என்பது சாத்தியமானது.
உங்கள் Dinaseval.